கை தட்டினா கூந்தல் நீளமா வளருமா? நம்பிக்கை இல்லையா? நல்லா கை தட்டுங்க, சோறா கை தட்டுங்க. ஆமா, அதுக்காக ஆண்களுக்கு எந்த நன்மை இல்லைன்னு வருத்தப்பட்டுறாதீங்க. ஆண்கள் நல்லா கை தட்டுனீங்கன்னா 30 வயசுக்கு மேல சுகரே வராது. சத்தியமான உண்மை, உண்மையிலே தான் சொல்றேன். கை தட்டுங்க, நல்லா ஜோரா கை தட்டுங்க. ஆமா, குறிப்பா நம்முடைய கழக தோழர்கள்லாம் கை தட்டுங்க. சுகர் மாத்திரை வேணாம்னு நினைச்சீங்கன்னா கை தட்டுங்க. நல்லா கை தட்டினா நம்ம ஆரோக்கியமா இருக்கலாம், சுறுசுறுப்பா இருக்கலாம், ஆயுசு கூடும். அதுக்காக கை தட்டினா கொரோனா போகுமா? கை தட்டினாலாம் கொரோனா போகாது. விளக்கேத்துனா கொரோனா போகுமா? அதெல்லாம் போகாது. அதெல்லாம் முட்டாள் கூட்டங்கள் சொல்றது. ஊசி போட்டால் தான் கொரோனா போகும். அப்படி அறிவார்ந்து யோசிச்சு நம்மளை ஊசி போட வச்ச நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களும் நம்மளுடைய உதயா அண்ணன் அவர்களும் தான் அறிவார்ந்து யோசிச்சு நம்மளை கொரோனாவுக்காக ஊசி போட வச்சவங்க. நல்லா கைதட்டிக்கலாம். கைதட்டினா போகும், விளக்கேத்தினா போகனாலும் கொரோனா போகாது. ஊசி போட்டால் தான் போகும். அப்படி அறிவார்ந்து நம்மளாம் யோசிக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நமக்கான பல நலத்திட்ட உதவிகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாறு என்பது மிக நீண்ட நெடிய வரலாறு. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாறு என்பது மிக நீண்ட நெடிய வரலாறு. 75 ஆண்டுகள் கண்ட வரலாறு. கடந்த 50 ஆண்டுகளாக திராவிட மாடல் அல்லாது எதுவுமே கிடையாது. நம்முடைய திராவிட மாடல் அல்லாது எதுவுமே கிடையாது. அதனால அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை, உங்களுடைய வெற்றி வாக்குகளை, உங்களின் உரிமையான வாக்குகளை நம்மளுடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய யாரு, சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை கை சின்னத்தில் வாக்களித்து அவர்களை அமோக வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு நம்மளுடைய நீண்ட நெடிய வரலாறு, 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 திராவிட இயக்க வரலாறு, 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 திராவிட முன்னேற்ற கழக வரலாறு, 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 திராவிட இயக்க வரலாறு, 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 திராவிட முன்னேற்ற கழக வரலாறு. தென் மாநில சங்கம் சுயமரியாதை இயக்கம் கண்ட வரலாறு. திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகம் கண்ட வரலாறு.
இது நீதி கட்சியின் வரலாறு, நம்ம பெரியார் கண்ட வரலாறு.
அப்படியே
இது நீதி கட்சியின் வரலாறு, நம்ம அண்ணா கண்ட
ஆமா, அப்படி போடு. அப்படி வரலாறு, வரலாறு, திராவிட இயக்க வரலாறு, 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 திராவிட முன்னேற்ற கழக வரலாறு. tamil மொழி திராவிட மலர்ந்திட தேகம் எரித்த வரலாறு. அண்ணா பெரியார் கலைஞர் என்று தமிழினம் காத்த வரலாறு.
நம்ம கலைஞர் கண்ட வரலாறு, நம்ம அண்ணா கண்ட வரலாறு, நம்ம கலைஞர் கண்ட வரலாறு, நம்ம அண்ணா கண்ட வரலாறு.
ஆமா, அப்படி ஆமா. சமூக நீதி, வறுமை ஒழிப்பு, பொருளாதார முன்னேற்றம், மத நல்லிணக்கத்தை காக்க வந்த சமத்துவம் தந்த வரலாறு.
நம்ம கொள்கை கண்ட வரலாறு, நம்ம முதல்வர் கண்ட வரலாறு, நம்ம கொள்கை கண்ட வரலாறு, நம்ம முதல்வர் கண்ட வரலாறு.
அப்படி போடு. ஆமா, அப்படியே. 1949 அண்ணா கண்ட வரலாறு. 75 ஆண்டுகள் கண்ட திராவிட இயக்க வரலாறு.
கட்சியின் வரலாறு, நம்ம பெரியார் கண்ட வரலாறு, நம்ம அண்ணா கண்ட வரலாறு, நம்ம முதல்வர் கண்ட வரலாறு.
ஆமா, அப்படி போடு. ஓஹோ, ஆமா, வரலாறு
வரலாறு வரலாறு திராவிட இயக்க வரலாறு, வரலாறு வரலாறு திராவிட முன்னேற்ற கழக வரலாறு, வரலாறு வரலாறு திராவிட இயக்க வரலாறு, வரலாறு வரலாறு திராவிட முன்னேற்ற கழக வரலாறு.
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு உங்களை அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் கேட்டுக்கொள்கின்றோம். உண்மையாகவே சொல்றேன், பெண்கள் நல்லா கைதட்டுங்க, ஆண்களும் நல்லா கைதட்டுங்க. 30 வயசுக்கு மேல எந்த நோயும் வராது.
வராது.
அப்படிதானாக்கா?
ஆமா.
இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாம சாப்பிட்ற உணவு முறைகள் அப்படி மாறி போச்சு.
ஆ, மாறி போச்சு.
30 வயசுல சுகர் வந்துருது, 35 வயசுல பிபி வந்துருது, 40 வயசுல ஹார்ட் அட்டாக் வருது.
ஆமா. பிபி. சரி, வருது.
அப்புறம் எங்க நம்ம 50 வயசை தாண்ட வேண்டியது இருக்கு.
தாண்ட முடியாது.
ஆனா இந்த கலியுகத்துல 100 வயசுன்னு சொல்றாங்க.
சரி,
ஆனா 100 வயசை தாண்டுற நிறைய பேர் இன்னைக்கு நம்ம பார்க்க முடியல.
பார்க்க முடியல.
ஆனா எனக்கெல்லாம் ஆசை இருக்கு, 100 வயசு வரைக்கும் வாழணும்.
எப்படி? 100 வயசு வரைக்கும்.
ஆமா, குறைஞ்சபட்சம் ஒரு 80 தடவையாவது நம்முடைய இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டணும்.
சரி. ஆ, 80 வாட்டி.
80 வாட்டியாவது.
சந்தோஷம்.
உங்களுக்கு அந்த ஆசை இருக்காக்கா? ஆயுசு கூட இருக்கணுன்ற ஆசையாவது இருக்கா?
யாருக்கெல்லாம் இருக்கு?
அப்ப யாருக்கு ஓட்டு போடுவீங்க? யாருக்கு ஓட்டு போடுவீங்க? சசிகாந்த் அண்ணன் அவர்கள், சசிகாந்த் IAS அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கணும். ஐயோ சாரி, மணி, கை சின்னத்தில் வாக்களிக்கணும்.
கை சின்னம்.
ஆமா, உதயசூரியன் நம்முடைய இந்தியா கூட்டணி தான்.
சரி. ஆமா,
ஆமா, அதனால மாத்தி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க.
கை சின்னம்.
கை சின்னத்திற்கு வாக்களிக்கணும்.
ஆமா
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வருகின்ற ஏப்ரல் 19 வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான நாள்.
ஆமா.
உங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டக்கூடிய நாள்.
சரி,
உங்களுக்கு உரிமையான வாக்குகளை நாம தேர்ந்தெடுத்து நம்மளுடைய வெற்றி வேட்பாளராக இருக்கக்கூடிய சசிகாந்த் IAS அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய இந்தியா கூட்டணியை வெற்றி பெற வைக்கணும்.
கை சின்னம்
ஜூன் 4 ஜனநாயகம் வெல்லும் நாளாக மாற்ற வேண்டும். கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்தி உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு கடந்த நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாறு என்பது 50 ஆண்டு கால வரலாறு.
50.
ஆமா இல்லையா?
சரி,
75 ஆண்டுகள் கண்ட வரலாறு.
வரலாறு
ஆனா கடந்த 10 வருஷமா
10 வருஷமா. சரி, மோடி
நாடாள வந்த மோடி நமக்கு வந்து தேர்தல் வாக்குறுதின்னு நிறைய சொன்னார்.
நிறைய சொன்னாரு,
ஆனா அவர் சொன்ன எதையாவது செஞ்சிருக்காரா?
செய்யலையே.
ஏதாவது செஞ்சிருக்காரா?
கேளுங்க மக்கள்கிட்ட கேளுங்க.
கேட்டுருவோமா? கட்டுறேன் கட்டுறேன்னு சொன்னாங்களே, கட்டாம தான் போனாங்களே.
என்னத்த சொல்லுங்க என்னத்த, அட என்னத்த சொல்லுங்க என்னத்த,
ஆமா, அவங்க கட்டுறேன் கட்டுறேன்னு சொன்னாங்களே, கட்டாம தான் போனாங்களே.
என்னத்த சொல்லுங்க என்னத்த, அட என்னத்த சொல்லுங்க என்னத்த சொல்லுங்க பாப்போம்.
அப்படி கட்டுறேன்னு சொல்லிட்டு எதை கட்டாம போயிட்டாரு? எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவமனைய.
அவரு எய்ம்ஸ் மருத்துவமனை.
ஆமா, மதுரையில 10 வருஷத்துக்கு முன்னாடியேவும் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டலான்னு சொல்லி ஒரு செங்கலை ஊண்டி வச்சுட்டு போயிட்டாரு.
ஆ ஆ சரி, ஊண்டி வச்சுட்டு போயிட்டாரு.
2019 அந்த செங்கல் இன்னைக்கு யார் கையில இருக்கு?
ஆ யார்கிட்ட இருக்கு?
உங்க கையில இருக்கு பாருங்க.
யார்கிட்ட இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
நோட்டீஸ் இருக்கா உங்க கையில? கையில நோட்டீஸ் இருக்கு பாருங்க. அந்த செங்கல் இன்னைக்கு யார் கையில இருக்கு?
யார் கையில இருக்கு?
உதயா அண்ணன் கையில இருக்கு. 2019 அண்ணன் உதயா அவர்கள் கைக்கு வந்துருச்சு.
வந்துருச்சு.
அப்ப இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை முடிவுக்கு வரணும்னா நம்ம இந்தியா கூட்டணி வெற்றி பெறணும் இல்லையா?
வரணும்னா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நம்ம சென்னையில, ஆமா, எல்லா மக்களும் போய் சிகிச்சை எடுத்துக்கணுன்றக்காக பன்னோக்கு மருத்துவமனையில சட்டசபையில சொன்ன ஒரே வருஷத்துல கட்டி முடிச்சிட்டாரு.
ஆ சென்னையில, ஆ சரி, ஒரே வருஷத்துல.
ஒரே வருஷத்துல கட்டி முடிச்சிட்டாரு.
ஆமா,
ஆனா 10 வருஷமா கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் கட்டியிருக்காரா?
கட்டலையே,
எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டியிருக்காரா? ஒத்த செங்கல் நட்டினா கட்ட முடியுமா?
முடியாது.
ஒண்ணுமே கட்ட முடியாது.
ஆமா, என்ன செய்யலாம்?
அந்த கல்லை வச்சு ஒண்ணு வேணா செய்யலாம். ஓட்டு கேட்க வந்தா என்ன செய்யலாம்?
என்னக்கா செய்யலாம்?
அந்த கல்லை வச்சு விரட்டி விட்டுறலாம், விரட்டி விட்டுறலாம்.
என்னக்கா செய்யலாம்?
வேற ஒன்றும் செய்யக்கூடாது.
சரி,
அந்த கல்லை வச்சு விரட்டி விட்டுறலாம்.
அவர் பல்லு விளக்க போறாரா தட்டி?
அது செய்யலாம். நம்ம பல்லாத சுத்தமா இருக்கும்.
ஆமா,
ஆனா அவர் செஞ்ச அந்த விஷயம் நாரி போன விஷயம் தான்.
சரி,
பல்லு விளக்காம நாரி போன விஷயம் தான். அந்த ஒத்த கல்லை ஊடி வச்சு நம்மளை ஏமாத்துனது.
ஏமாத்துறது
ஒருவேளை அந்த விசமிகள் நம்ம வீட்டுக்கு வந்தா என்ன செய்யணும்?
என்ன செய்யலாம்?
என்ன செய்யலாம்? அந்த விசமிகள் நம்ம வீட்டுக்கு வந்தா என்ன செய்யலாம்? ஆத்தாடி விளங்கு மாத்தாலும்.
சரி,
ஆனா அவங்க வருவாங்களே, அவங்க வீடு வீடா ஓட்டு கேட்டு வருவாங்க என்ன, அந்த விசமிகளை வீதியோட விரட்டி விடுங்கண்ணே.
அவங்க வீடு வீடா ஓட்டு கேட்டு வருவாங்கக்கா, அந்த விசமிகளை வீதியோட விரட்டி விடுங்கக்கா.
அவங்க சந்து சந்தா, அவங்க சந்து சந்தா ஓட்டு கேட்டு வருவாங்கக்கா, அந்த சங்கிகளை சந்தி சிரிக்க வைக்க வேணும்க்கா.
வீடு சந்து சந்தா சந்து சந்தா ஓட்டு கேட்டு வருவாங்கன்னு அந்த சங்கிகளை சந்து சிரிக்க வைக்க வேணும்னு.
அப்படி போடுறேன் போடுறேன்னு சொன்னாங்களே, போடாம தான் போனாங்களே.
என்னத்தை சொல்லுங்க என்னத்தை, அட என்னத்தை சொல்லுங்க என்னத்தை,
அவங்க போடுறேன் போடுறேன்னு சொன்னாங்களே, போடாம தான் போனாங்களே.
என்னத்தை சொல்லுங்க என்னத்தை, அட என்னத்தை சொல்லுங்க என்னத்தை.
உலகத்துல இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை பூரா ஒழிச்சுப்புட்டு, உலகத்துல இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை பூரா ஒழிச்சுப்புட்டு ஒவ்வொரு இந்தியர் அக்கௌண்ட்லையும் 15 லட்சம் போடுறேன்னு சொன்னாரு.
ஒழிச்சுப்புட்டு ஆ சரி போட்டாங்களா?
போட்டாரா? 10 பைசா கூட போடல.
ஆ போட்டாங்களா? ராமத்தை போட்டாங்களா?
நாமத்தை போட்டாங்க, நாமத்தை போட்டு விட்டாங்க.
ஆமா. சரி.
ஆனா ஆக மொத்தம் அவர் கொண்டு வந்து 2000 ரூபாய் தாளும் செல்லாம போச்சு.
ஆ செல்லாது.
1000 ரூபாய ஒழிச்சாங்க, 500 ரூபாய ஒழிச்சாங்க, 2000 ரூபாய் ஒழிச்சாங்க. இப்ப 2000 ரூபாய் தாளை பார்த்தே நாளாகி போச்சு.
ஆமா, அதான் செல்லாதுல.
2000 ரூபாய் தாளம் எங்க போச்சு? அது அவர்கிட்ட தான் இருக்கு, வேற எங்க போகும்?
சரி. ஆமா,
ஆமா, அப்படி நமக்கு 15 லட்சம் போடுறதா சொல்லி இது வரைக்கும் நமக்கு இல்லை. நம்ம என்ன செஞ்சுட்டாங்க?
ஏமாத்திட்டாங்க.
ஏமாத்திட்டாங்க.
சரி.
நமக்கு நாமத்தை போட்டு விட்டாங்க.
ஆமா,
ஒருவேளை அந்த விசமிக்க நம்ம வீட்டுக்கு வந்தா என்ன செய்யணும்?
என்ன செய்யலாம்க்கா?
என்ன செய்யலாம்?
அண்ணன் மாதிரிலாம் சொல்லுங்க.
சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. துரத்தி விடலாமா? அவங்க வீடு வீடா ஓட்டு கேட்டு வருவாங்கக்கா, அந்த விசமிகளை வீதியோட விரட்டி விடுங்கக்கா.
அவங்க வீடு வீடா ஓட்டு கேட்டு வருவாங்கக்கா, அந்த விசமிகளை வீதியோட விரட்டி விடுங்கக்கா.
ஆமா,
வீடு வீடா ஓட்டு கேட்டு வருவாங்கன்னு அந்த விசமிகளை வீதியோட விரட்டி விடுங்கன்னு.
குடுக்கறேன் குடுக்கறேன்னு சொன்னாங்களே, குடுக்காம தான் போனாங்களே.
என்னத்தை சொல்லுங்க என்னத்தை, அட என்னத்தை சொல்லுங்க என்னத்தை,
அப்படி போடு. அவங்க குடுக்கறேன் குடுக்கறேன்னு சொன்னாங்களே, குடுக்காம தான் போனாங்களே.
என்னத்தை சொல்லுங்க என்னத்தை, அட என்னத்தை சொல்லுங்க என்னத்தை.
வருஷத்துக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிறேன்னு சொன்னாங்க.
சொன்னாங்க, கொடுக்கலையா?
கொடுத்தாங்களா? ஒன்றிய அரசு சொன்ன எந்த வேலையாவது இளைஞர்கள் செஞ்சிருக்கீங்களா?
நிறைய இளைஞர் இருக்காங்க, கேளுங்க.
நிறைய இளைஞர்கள் இருக்கீங்க, சொல்லுங்க. ஒன்றிய அரசு கொடுத்த எந்த வேலையாவது இது வரைக்கும் பார்த்திருக்கோமா? ஆனா 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னாங்க, ஆனா கொடுக்கல.
சொன்னாங்க, கொடுக்கல.
ஒருவேளை அந்த கொடுக்காத விஷமிகள் நம்ம வீட்டுக்கு வந்தா என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
நம்ம இளைஞர்களை துச்சமா நினைச்சு அந்த வேலையை கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா?
ஆ ஏக்கா என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க தெரியுமா?
என்ன சொன்னாங்க?
உங்க கையில அதையும் கொடுத்துருக்கோம் பாருங்க.
கொடுத்துருக்கோம்.
நம்ம இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு அந்த வேலை வாய்ப்பை கேட்டதுக்கு நம்ம இளைஞர்களை பக்கோடா விற்க போக சொல்லியிருக்காங்கன்னு.
ஆ ஏக்கா அவர் டிவி தோற அதுதானே சொல்லுவாரு.
அவர் டீ வித்தவர் தானே, அப்புறம் பக்கோடா தான் விற்க சொல்லுவாரு.
கரெக்டு, அவருக்கு அதுதானே தெரியும். ஆமா.
ஏக்கா, நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சென்னையில வந்து 2 ரயில் முனையங்கள் இருக்கு, மூன்றாவதா ஒரு ரயில் முனையம் அமைக்கலாம்னு தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க.
ஆ சரி இருக்கு சொல்லியிருக்காங்க.
ஒருவேளை மூன்றாவதா ஒரு ரயில் முனையம் வந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த மோடி அவர்கள் அங்க டிவிக்கு அனுப்பி விட்டுருவோம்.
வந்துச்சுன்னா எப்படி? சாய் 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 தெரியட்டும்.
அவர் வாட்டுக்கு வித்துக்கிட்டு தெரியட்டும். என்னக்கா? ஆனா நம்ம இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டு.
ஆமா உண்டு.
இந்த 3 ஆண்டுகளாக கிட்டத்தட்ட எத்தனையோ இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கி இருக்குது நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம்.
3 ஆண்டுகளாக 77,78,000 இளைஞர்களுக்கு கொடுத்துருக்காங்க.
77,78,000 இளைஞர்களுக்கு இந்த 3 வருஷத்துல வந்து வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நல்லா கைதட்டிக்கலாம்.
கொடுத்துருக்காங்க.
இல்லையா?
ஆமா.
அப்பேற்பட்ட நம்முடைய திராவிட மாடல் இருக்கையில நமக்கு வேலை வாய்ப்பு தாரம்னு சொல்லி நம்ம இளைஞர்களை இழிவா பக்கோடா விற்க போச்சோன்ன அந்த விசமிகள் இங்க வந்தா நம்ம என்ன செய்யலாம்?
ஆமா. என்ன செய்யலாம்?
என்ன செய்யலாம்? துரத்தி விடலாமா?
துரத்திடுவோம்.
அவங்க வீடு வீடா ஓட்டு கேட்டு வருவாங்கக்கா, அந்த விசமிகளை வீதியோட விரட்டி விடுங்கக்கா.
அவங்க வீடு வீடா ஓட்டு கேட்டு வருவாங்கக்கா, அந்த விசமிகளை வீதியோட விரட்டி விடுங்கக்கா.
ஆமா
வீடு வீடா ஓட்டு கேட்டு வருவாங்கன்னு அந்த விசமிகளை வீதியோட விரட்டி விடுங்கண்ணே.
ஆமா, குறைக்கிறேன் குறைக்கிறேன்னு சொன்னாங்களே, குறைக்காம தான் போனாங்களே.
என்னத்த சொல்லுங்க என்னத்த, அட என்னத்த சொல்லுங்க என்னத்த,
அப்படி போட்டு அவங்க குறைக்கிறேன் குறைக்கிறேன்னு சொன்னாங்களே, குறைக்காம தான் போனாங்களே.
என்னத்த சொல்லுங்க என்னத்த, அட என்னத்த சொல்லுங்க என்னத்த. என்னது
சிலிண்டருக்கு விலையத்தேன் ஆத்தாடி அண்ணனுக்கு வவுத்தரிச்ச தாங்க முடியல.
குறையலையா? சரி. ஆமா.
மோடி ஆட்சிக்கு வரும்போது சிலிண்டரோட விலை வெறும் 400 ரூபா தான்.
400 ரூபாய் தான்.
இப்ப எவ்வளவுண்ணே? 1100, 1000.
1100.
ஆத்தாடி நிமிஷத்துக்கு நிமிஷம் விலை ஏறிக்கிட்டே இருக்கு.
ஆமா ஆமா.
ஆமா, 400 ரூபா இருந்த சிலிண்டரை இன்னைக்கு 1500 ரூபா வரைக்கும் வசதி விட்டுட்டு எலெக்ஷன் வந்த உடனே 100 ரூபா குறைக்காயே, இது நியாயமா?
சிலிண்டரை ஆ நம்மளை ஏமாத்துறதுக்கு.
இதெல்லாம் நம்மளை ஏமாத்துறதுக்கு.
ஆமா.
ஆமா, நம்ம ஏமாறுவோமா? நம்ம எப்படி ஏமாறுவோம்? ஏமாறவே மாட்டோம்.
சரி.
ஆனா நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்னைக்கு சிலிண்டரோட விலை நம்ம இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றா மொத்தத்துக்கே சிலிண்டரோட விலை எவ்வளவுன்னு சொல்லியிருக்காங்க?
ஆ வெற்றி பெற்றால்
வெறும் 500 ரூபா தான்.
500 ரூபாய்.
வெறும் 500 ரூபா தான். அப்ப நம்ம யாருக்கு ஓட்டு போடலாம்? நம்மளுடைய பொருளாதாரம் உயரும்ல. ஆமா, விறகடுப்புல சமைச்சுக்கிட்டு இருந்த நம்ம மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சிலிண்டர் முதல்ல இலவச சிலிண்டர் கொடுத்தது நம்முடைய கலைஞர் அவர்கள் தான்.
ஆமா.
நல்லா கைதட்டிக்கோங்க.
கை தட்டிக்கலாம்.
முதல் முதல்ல விறகடுப்புல சமைச்சுக்கிட்டு இருந்தக்கூடிய நம்ம தாய் குலங்களுக்கு அவங்க கஷ்டப்படுறாங்க புகைக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து இலவச சிலிண்டர் கொடுத்தது நம்முடைய மாண்புமிகு நம்மளுடைய கலைஞர் அவர்கள் தான்.
ஆமா. கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு
ஆமா, நம்முடைய தமிழை வளர்த்த நம்முடைய கலைஞர் அவர்கள் தான் அந்த முதல் முதல்ல கொண்டு வந்தாங்க.
கொண்டு வந்தாங்க.
அப்படிப்பட்ட நம்ம தலைவர்களா இருந்த நம்ம நாட்டுல 400 ரூபாய் இருந்த சிலிண்டர் 1500 ரூபாய்க்கு ஏத்தி விட்டுட்டு எலெக்ஷன் நேரத்தில் நம்மளை ஏமாத்துறதுக்கு 100 ரூபா குறைக்காகலாம்.
நாட்டுல ஏத்தி விட்டுட்டு 100 ரூபாய் குறைச்சாதான் ஏமாறுவாங்க.
ஆமா, 100 ரூபா குறைச்சா நம்ம ஏமாறுமா?
ஆமா.
அப்போ ஒருவேளை அந்த விசமிகள் வந்தா நம்ம என்ன செய்யணும்?
என்னென்ன செய்யலாம்
என்ன செய்யலாம்னே? இந்த மோடி வந்தா என்ன செய்யணும்?
சொல்லுங்க.
ஒண்ணுமே செய்யக்கூடாதா? துரத்தி விட்டுலாமா? வெளியே துரத்திடலாம். அவங்க வீடு வீடா ஓட்டு கேட்டு வருவாங்கக்கா, அந்த விசமிகளை வீதியோட விரட்டி விடுங்கக்கா.
அவங்க வீடு வீடா ஓட்டு கேட்டு வருவாங்கக்கா, அந்த விசமிகளை வீதியோட விரட்டி விடுங்கக்கா. வீடு வீடா ஓட்டு கேட்டு வருவாங்கனே, அந்த விசமிகளை வீதியோட விரட்டி விடுங்கண்ணே.
ஆமா, வீடு வீடா.
நீங்க விரட்டி விடுங்கண்ணே, நீங்க விரட்டி விடுங்கக்கா.
அதாவதுக்கா அவங்க வரும்போது சிலிண்டருக்கு மட்டும் அது விலை இல்லை.
சொல்லுங்க. ஆமா. இல்ல.
அதாவது இன்னைக்கு பெட்ரோல் வந்து பாத்தீங்கன்னா அவங்க இருக்கும்போது வெறும் 66 ரூபா தான்.
பெட்ரோல் பார்த்தா கேட்டுக்கோங்க நல்லா.
ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து மோடி ஆட்சிக்கு வரும்போது வெறும் 66 ரூபா தான்.
66 ரூபா தான்.
இன்னைக்கு எவ்வளவுண்ணே ஒரு லிட்டர் பெட்ரோலு?
சொல்லுங்கண்ணே.
எவ்வளவு?
103.
103 ரூபா.
சரி.
சென்னையில 103 ரூபான்னா கன்னியாகுமரியில 106 ரூபா.
ஆமா. 105, 106,
அதே மாதிரி டீசலோட விலை வெறும் 53 ரூபா தான் இருந்துச்சு.
53.
இன்னைக்கு டீசலோட விலை எவ்வளவுண்ணே ஒரு லிட்டர் டீசலு?
எவ்வளவு?
இன்னைக்கு எவ்வளவு டீசலோட விலை? 95 ரூபா.
சரி.
96 ரூபாயா? 96 ரூபா. யோசிச்சு பாருங்க, எங்க இருந்த விலையை எங்க ஏத்தி விட்டுருக்காரு அவர்.
ஏத்தி விட்டாரு.
வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டை ஆள வந்த மோடி, அவர் தான் நம்ம நாட்டை ஆள வந்த மோடி பக்கா கேடி.
சரி. ஆ. கேடி. சரி.
நம்மளை கூறு ஓட்டு விற்கிறாரு அந்த அதானி அம்பானியோட கூடி.
ஆ. கூடி.
அதுக்கு சால்ரா தட்டுறாக இங்க ரெண்டு கள்ளக்காதல் ஜோடி.
கள்ள கூட்டணி. யாரு சொல்லுங்க பாப்போம்.
பாதம் தாங்கி படுத்தவர், பல்ல காமிச்சு இழிச்சவர், அவர் தான் பாடி.
பள்ளக்காட்டு இழிச்சவர். யாரு?
எடப்பாடி. வேற யாரு? ஆமா, கள்ள கூட்டணி அவங்க தான்.
சரி.
அதனாலதான் சொல்றோம், அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, யோசிங்க, சிந்திங்க, அறிவார்ந்து நாமெல்லாம் வந்து இருக்கணும். அப்படின்னா நம்மளுடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெறணும்.
இருக்கணும். ஆமா.
நம்ம தேர்தல் அறிக்கையில நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மொத்தத்துக்கு ஒரு லிட்டர் டீசலோட பெட்ரோலோட விலை எவ்வளவு சொல்லியிருக்காங்க தெரியுமா?
சரி. எவ்வளவு சொல்லியிருக்காங்க?
75 ரூபா தான்.
75.
அதே மாதிரி டீசல் ஒரு லிட்டர் எவ்வளவு சொல்லியிருக்காங்க?
தேர்தல் அறிக்கையில. ஆ, சொல்றாரு.
65 தான். உண்மையிலேயே நாம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் பாத்தீங்கன்னா விலையை வந்து சரியா நிர்ணயிக்கணும்.
ஆ,
சரியா அந்த பொருளோட விலையை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா பெட்ரோல் டீசல் விலையை நீங்க தெரிஞ்சுக்கணும்.
நினைச்சோம்னா தெரிஞ்சுக்கணும்.
அது குறைஞ்சால் மட்டும்தான். இப்ப மதுரையில இருந்து ஒரு மூடை காய்கறி வருதுன்னு வச்சுக்கலாம்.
வருதுன்னு வச்சுக்கோங்க.
அந்த காய்கறியோட விலை மொத்தத்துக்கு 500 ரூபா தான்.
இருக்கும்.
ஆனா சென்னை வர்றதுக்குள்ள அது வந்து பாத்தீங்கன்னா 2000 3000 மாறிடும்.
மாறிடும்.
ஏன் மாறுதுன்னா அந்த அங்கிருந்து ஏத்தி விடுறோம் பாத்தீங்கன்னா ஒரு வண்டியில அந்த பெட்ரோல் விலை, டீசல் விலை, டோல்கேட் விலை தமிழ்நாட்டுல தான் அதிகமான டோல்கேட் இருக்கு.
ஆ, வண்டியில ஆ அதிகமா இருக்குங்க தான்.
இது வரைக்கும் எந்த டோல்கேட்டையும் அவங்க எடுக்கல.
எடுக்க மாட்டாங்க.
தமிழ்நாட்டுல மட்டும்தான் அதிகமான டோல்கேட் இருக்கு.
இருக்கு.
இப்படி டோல்கேட்டோட விலை எல்லாத்தையும் சேர்த்து வச்சுதான் அந்த பொருளுக்கு மொத்த விலையை நிர்ணயிக்கிறாங்க.
நம்ம மேல ஏத்தி விடுறது
அப்ப 500 ரூபாய்க்கு கிடைக்கிற பொருள் 2000 3000 ரூபாய்க்கு கிடைச்சா நமக்கு நட்டம் தானே?
நஷ்டம்தான்.
அந்த பொருளோட விலை நமக்கு தெரிய மாட்டேங்குல்ல.
தெரியாது.
அப்ப இந்த பொருளாதாரத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த பெட்ரோல் டீசல் விலை என்பது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நமக்காக தேர்தல் அறிக்கையில பெட்ரோல் டீசல் விலையை வந்து குறைக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா.
அப்பேற்பட்ட தங்கமான ஒரு அறிக்கையை கொடுத்த நம்மளுடைய தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளராக இருக்கக்கூடியவர்கள், அதே நேரத்தில் காங்கிரசின் வெற்றி வேட்பாளராக இருக்கக்கூடிய நம்மளுடைய சசிகாந்த் IAS அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை எதுல போடுவீங்க?
கை சின்னத்தில்
நமது சின்னம் நமது சின்னம் வெற்றி சின்னம், நமது சின்னம் முதல்வர் சின்னம், உதய அண்ணா அவர்கள் சின்னம், கழகத்தின் சின்னம்.
கை சின்னம், கை சின்னம், கை சின்னம், கை சின்னம், கை சின்னம்,
ஏக்கா கையை நல்லா தூக்குக்கா. சாப்பிட்டியாக்கா? சாப்பிடலையா? சாப்பிடலையாக்கா? ஆமா, சாப்பிடலன்னா சிரிக்கிறதா குறை, அதுக்காக கையை தூக்க கூடாதுன்னு இருக்கு.
ஆமா.
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், கை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்ய வேண்டும் அன்போடு கேட்டுக்கிட்டு, இவ்வளவு நேரம் மோடி அவர்கள் நமக்கு செய்த துரோகத்தையும் வேதனையும் சோதனையும் சொல்லிட்டோம்.
கை சின்னம், கை சின்னம்.
ஆனா நம்மளுடைய மாண்புமிகு